அனைவருக்கும் வணக்கம். என் பேர் தயாநிதி. நான் ஹொசூரில் இருக்கேன். ஹொசூரில் தொழில் நிமித்தமாக ஹொசூரில் இருக்கேன். என்னோடய சொந்த ஊர்னால் கோ கோவிந்தாபுரம், திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்குது. நான் ஏன் ஏஎல்பிக்கு வந்தேன், எனக்கு எப்படி ALP கிடச்சிது அப்படிங்கிறத பற்றி என்னோடய பார்வை. நிறைய கேள்விகள் இருந்துச்சு. நிறைய இடங்களில் மேலே கீழே ஏற்றத்தாழ்வுகள் இதெல்லாம் நிறைய இடங்களில் வந்து என்னென்னா, நான் ஒரு செயல் செய்ய போகிறோம், அந்த செயல் வந்து முன்னோக்கி பயணிக்கிறோம், அந்த பயணம் வந்து சரியான பயணமானு நமக்கு தெரியறதில்ல, அந்த பயணம் பற்றின ஒரு புரிதல் இல்லை. நம்ம ஏதோ ஒரு தொழில் பண்ணுறோம், ஒரு தொழில் ஆர்வமாக பண்ணுறோம், அந்த தொழில் பண்ணுறதுக்கு அது சரியான கால சூழ்நிலையாக அதில் நம்ம சரியாக இருக்கிறோமான்னு சில நேரங்களில் தெரியாமே ரொம்ப வேகமாக அந்த தொழில் செய்கிறோம். அப்போ நமக்கு சரியான வழிகாட்டுதல்கள் இல்லை. எங்கேயாவது ஒரு இடத்துல நம்ம வழிகாட்டுதல் தேடுறோம் அப்படின்னா அந்த வழிகாட்டுதல் நமக்கு உரிய நேரத்தில் கிடைக்கிறதில்ல. நமக்கு அந்த ஒரு வெளிச்சம் சரியாக தெரியறதில்ல. அந்த வெளிச்சத்தை தேடிய ஒரு பயணத்தில் என் அப்பன் முருகனோட அருளால் நம்ம இந்த ஏஎல்பின்ற ஒரு விஷயம் எனக்கு அறிமுகமாச்சு. மரியாதைக்குரிய டாக்டர் ஆக்டர் ராஜேஷ்குமார் ஐயாவோட ஒரு இன்டர்வியூவில் தான் நான் பார்த்தேன். அதுக்கு முன்னாடி இதை பற்றின ஒரு பெரிய புரிதல் எனக்கு இல்லை. ALP சம்பத் ஐயாவோட ஒரு சில காணொலிகள் பார்த்துருக்கேன். அவங்க எப்படின்னா ஒரு சில விஷயங்களை வந்து நெத்தி பொட்டல் அடித்த மாதிரி சொல்லுவாங்க. எனக்கு அது ஒரு மாதிரி என்ன ஒரு இவ்வளோ தூரம் ஒரு ஆணித்தரமாக ஜோதிடத்தில் சொல்ல முடியுமான்னு பல நேரங்களில் கேள்விப்பட்டிருக்கு, கேள்வி எழுந்திருக்கு. இல்லை இவர் ஏதோ தனித்த ஒரு தன்மையில் பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி அதுக்கு நம்ம கடந்துட்டோம். பெருசாக நமக்கு அதை பற்றின புரிதல் இல்லை. ஏன் ALP தேவைப்பட்டுச்சு எனக்கு அப்படின்னா பல கேள்விகள் இருக்குது. பல நேரங்களில் நான் பல இடங்களில் ஏற்றத்தாழ்வுகள் இருந்திருக்கோம். பல முயற்சிகள், பெருமுயற்சிகள், சிறு முயற்சிகள் பண்ணியிருக்கோம். ஒரு சில இடங்களில் நம்ம முயற்சி பண்ணி பெரிய அளவில் சிக்கியிருக்கோம். பெரிய இடங்களில் நான் பெரிய அளவில் நான் ஒரு சில இடங்களில் மாட்டி ரொம்ப சிரமப்பட்டிருக்கோம். ஒரு சில இடங்களில் சரியான நேரம் இருந்திருக்கும். அந்த இடங்களில் வந்து நான் முயற்சியே பண்ணாமல் நம்ம கடந்து போயிருக்கோம். ஏன்னா இவ்வளோ நாளாக நம்ம ஒரு இருட்டுக்குள்ளேயே ஒரு பாதையில் போயிருக்கோம். அப்போ எனக்கு இந்த ஏஎல்பின்னு ஒன்று கிடைச்சிது. ஜோதிடம் பற்றி எனக்கு ஒரு ஆர்வம் இருந்துச்சு. ஜோதிடம் படிக்கலான்னு ஒரு ஆர்வம் இருந்துச்சு. அந்த ஆர்வத்தில் நம்ம ஜோதிடம் படிக்கலாம் அப்படின்னா எங்கே படிக்கிறது அது? ஏன்னா ஒரு சிலர் ஜோதிடம் நல்லா பார்க்குறவங்களாம் என்ன சொல்லுவாங்கன்னா, பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் அதில் முழுமையாக அது குருகுல கல்வி மாதிரி பயின்று அது வாழ்க்கையை தன்னோட அர்ப்பணித்து வந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க ஒரு சிலர் சொல்கிறது, எனக்கு ஒரு சிலர் ஆஸ்தான குருக்களாக இருந்து ஒரு சில நேரங்களில் வழிகாட்டியிருக்காங்க. அவங்களோட பேர் கூட நான் என்னால் சொல்ல முடியும். அவங்கெல்லாம் வந்து எனக்கு ஒரு சில நேரங்களில் வழிகாட்டியிருக்காங்க. அவங்க வழிகாட்டுதல் எனக்கு சிறப்பாக இருந்திருக்கு. அவ்வளோ பெரிய ஒரு மிகப்பெரிய கலையை நம்மளால் ஒரு பதினஞ்சு நாளில் கற்றுக் கொடுக்க முடியும்னு சொல்கிறாங்க. இது சாத்தியமா அப்படின்னு பல நேரம் கேள்வி வந்திருக்கு. இருந்தாலும் சரி விடு, நமக்கு ஒரு அடிப்படை தெரிஞ்சுக்கோமே, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் தான் இதில் உள்ளே வந்தோம். உள்ளே வரும்போது அப்போ தான் முதல் முறையாக நமக்கு pothuvudaimoorrthy ஐயா நம்ம குருநாதரை பற்றி தெரியும்.
ஏன் குருநாதர் அப்படிங்கிறேன்னா, நான் உள்ளே வரும்போது அப்படி நான் ஒரு மனநிலையில் வரல. இது ஒரு ஜோதிட கல்வி, இது பயிற்று பயிற்றுனர் தான் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் வந்தேன். அவர் குருநாதர்ன்ற ஒரு மனநிலை எனக்கு எப்போ வந்துச்சுன்னா, தந்தையும் குருவும் தான் தனக்கு தெரியாத உயரத்தை வந்து தன் பிள்ளைகளுக்கும் மாணவர்களுக்கும் காட்டணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி ஒரு நிகழ்வு என்னோடய கிளாஸ் நடக்கும்போது நடந்துச்சு. அப்போ தான் நம்ம நீம் நீம் கரோலி பாபா ஐயா வந்து நம்ம குருநாதரோட குருநாதர் அவங்களோட வழிகாட்டுதலில் இவங்க வந்திருக்காங்க. அங்கே குருநாதர் பார்க்க போகிறாரு. நம்மெல்லாம் இப்போ தான் ஜஸ்ட்டு கிளாஸில் ஜாயின் பண்ணியிருக்கோம். எங்களுக்கெல்லாம் இதை கொடுக்கணுன்னு தோணுச்சுன்னா ஒன்று தந்தையாக இருக்கணும், இல்லைன்னா அதை தாண்டி ஒரு அந்த தன்மையோடு இருந்தால் மட்டும்தான் அதை கொடுக்க முடியும். அப்போ தான் இல்லை இவங்க வெறும் பயிற்று வைக்கிறதுக்காக ஒரு கிளாஸ் நடத்தலை, இவங்க இவங்க அதுக்கு மேலே ஒன்று குருவாக இருந்து நம்மளை இது வழி நடத்துகிறாங்க அப்படிங்கிறத என்னால் புரிஞ்சிக்க முடிஞ்சுது. இது நிறைய இடங்கள் என்னுள்ள மாற்றம் ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா நான் ஒரு இந்த கிளாஸ்க்கு வரும்போது ஒரு பெரிய என்னோடய குடும்ப வாழ்க்கையில் ஒரு சின்ன சிக்கல், அதை நான் எனக்கு சரியாக கையாள தெரியாமல் ஒரு இடங்களில் ரொம்ப பெரிய தடுமாற்றத்தில் இருந்தேன். அப்போ ஐயா ஒரு ஐயா சொன்ன விஷயங்களை நான் கடைப்பிடிச்சிட்டு, ஐயா நான் இந்த ஒரு மாதிரி ஒரு முயற்சி எடுத்திருக்கேன், இது எனக்கு ரொம்ப அனுகூலமாக மாறியிருக்கு அப்படின்னு சொன்னப்போ, இது ஒரு முறை எடுக்கிறதில்ல, நான் சொன்னேன்னு இல்லை, இது வாழ்நாள் பயணமாக வச்சுக்கணும் இது அப்படின்னு எனக்கு சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்னோடய வாழ்க்கையில் ஒரு போக்கு பெரிய அளவில் மாறி இருக்குது. இப்போ ஒரு பத்து பதினஞ்சு நாளாக என்னோடய வாழ்க்கையோட தன்மையே மாறியிருக்கு. அதையெல்லாம் கொடுத்துருக்கு இந்த ALP. இந்த ஏஎல்பியில் இன்னும் ரொம்ப முக்கியமாக குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த ALP அப்ளிகேஷன், மொபைல் ஆப்பு. ஏன்னா அந்த கணிதங்கள் வந்து நம்ம நார்மலான கணிதங்கள் ஒரு சூத்திரங்களே எனக்கு கொஞ்சம் இந்த ஃபார்முலாஸ்லாம் கொஞ்சம் மண்டையில் ஏறாது. ஏன்னா இதில் நிறைய இது காலக்கணிதம், நமக்கு இந்த ஹிஸ்ட்ரி இந்த காலக்கணிதம்லாம் ரொம்ப சிரமமான விஷயம். நினைக்கும் போதே நமக்கு கொஞ்சம் இருக்கும். இவங்க என்ன சொன்னாங்கன்னா, கணிதம் எதுவுமே இல்லை, நீங்கள் ஜஸ்ட்டு நீங்கள் உள்ளே வாங்க, உங்களோட மொபைல் ஆப்பில் அது அவங்க ஒன்றும் சொல்லலை, பட் நமக்கு அது உள்ளே போனதுக்கப்புறம் அது தெரியுது. அந்த ஆப்பில் உள்ளே போட்டோன்னா அவ்வளோ எளிமையாக ஒரு என்ன சொல்கிறது பிரசாதமாக கையில் கிடைக்குது. நமக்கு என்ன கணிதம் இன்றைக்கி என்ன போயிட்டுருக்கு, as of now as of second என்ன போயிட்டுருக்குதுன்னு நமக்கு கையில் கொடுத்துட்றாங்க. இவ்வளோ தூரம் துல்லியமாக ஒர்க் பண்ணது ALP குழுமத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும், இதை கருவா உருவா முன்னத்திய ஏறாக இருந்த pothuvudaimoorrthy ஐயாக்கும் மனமார்ந்த நன்றிகள். இதில் குறிப்பாக சொல்லணும்னா நம்ம எனக்கு வகுப்பெடுத்த ஆசிரியர் பெருமக்கள் அத்தனை பேருக்கும் மனமார்ந்த நன்றி. கோச், என்னோடய கோச் கவிதா மேடமுக்கும் மனமார்ந்த நன்றி. அவங்க அவ்வளோ ஒரு பெரிய பொறுப்பில் இருந்துட்டு அவ்வளோ முக்கியமான நேரங்களையும் எனக்கு பல நேரங்கள் எனக்கு வழிகாட்டியாக இருந்திருக்காங்க, பல நேரங்களில் உதவியாக இருந்திருக்காங்க. மிகப்பெரிய நன்றி. இது இவ்வளோ பெரிய ஒரு பாக்கியத்தை கொடுத்த எனக்கு இந்த பிரபஞ்ச பேராற்றலுக்கும் என் அப்பன் முருகனுக்கும் நன்றி. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
என் அப்பன் இந்த பாடலை இப்போ ஒரு ஒரு குறிப்பிட்ட காலங்களாக தான் இதை துதிக்கிறேன். என் அப்பன் தான் குருவாக எனக்கு வந்து வழிகாட்டியிருக்கார் நான் நம்புகிறேன். முருகா போற்றி. நன்றி.